வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் மகாபலிபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில் நாளை காலை 10 மணிக்கு தொடங்குகிறது. அழைப்பு கடிதம் தலைமை கழக அடையாள அட்டை வைத்திருக்கும் பொதுக்குழு மற்றும் செயற்குழு உறுப்பினர்களுக்கு மட்டுமே அனுமதி. அழைப்பு கடிதம் தவெக அடையாள அட்டையை தவறாமல் கொண்டு வந்து கலந்து கொள்ளுமாறு தவெக தலைமை தற்பொழுது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. தமிழக வெற்றி கழகம் கடந்த ஒரு மாத காலத்திற்கு மேலாக தொடர்ந்து எந்த ஒரு நிகழ்வுகளிலும் கலந்து கொள்ளாமல் முடங்கி இருந்த சூழலில் தற்பொழுது கட்சி மீண்டும் தேர்தலை நோக்கி வந்து பார்த்தோமேனால் பணிகளை துவங்கி இருக்கிறது. இந்த சூழலில் கழக தோழர்களுக்கு வணக்கம். கழக தலைவர் அவர்களின் தலைமையில் நாளை காலை 10 மணிக்கு மாமல்லபுரம் 4.5 ஷெரட்டன் ஹோட்டலில் நடைபெறவுள்ள கழக சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் பொதுக்குழு கூட்டத்திற்கான அழைப்பு கடிதம் மற்றும் தலைமை கழக அடையாள அட்டை வைத்திருக்கும் பொதுக்குழு உறுப்பினர்கள் மட்டுமே கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். எனவே பொதுக்குழு உறுப்பினர்கள் தங்களுக்கு அனுப்பப்பட்ட அழைப்பு கடிதம் மற்றும் கழக அடையாள அட்டையை தவறாமல் கொண்டு வந்து சிறப்பு பொதுக்குழுவில் கலந்து கொள்ளுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என்று தமிழக வெற்றி கழகத்தின் தலைமை கழகத்திலிருந்து இந்த அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. தொண்டர்களோ அல்லது தமிழக வெற்றி கழகத்திற்கான அந்த அடையாள அட்டை பொறுப்புகள் இல்லாதவர்களோ உள்ளே கலந்து கொள்ள அனுமதிக்கப்பட மாட்டார்கள். சுமார் 2000 பேர் இந்த பொதுக்குழுவில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. காலை சரியாக 10 மணிக்கு இந்த பொதுக்குழுவானது துவங்கும். அதற்கு பின்பு முக்கிய நிர்வாகிகள் உரையாற்றியதற்கு பின்பு வரக்கூடிய தேர்தலில் ஆற்ற வேண்டிய பணிகள் குறித்து விவாதிக்கப்பட இருக்கிறது. ஊடகங்களுக்கு உள்ளே அனுமதி இல்லை, அவர்களுக்கான அந்த தனி லிங்க் ஆனது தரப்படும் என தெரிவிக்கப்பட்டு இருக்கிறது. தொடர்ந்து ஊடகங்கள் தமிழக வெற்றி கழகத்தின் நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அனுமதி மறுக்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. நாளையுமே பொதுக்குழு என்பது அந்த கட்சி நிர்வாகிகளுக்கான உள்ளே இருக்கக்கூடிய இன்டோர் மீட்டிங்காக நடைபெற இருக்கிறது. அவர்களுக்கு அந்த தீர்மானமும் நிறைவேற்றப்பட இருக்கிறது. திமுகவை கண்டித்த பல்வேறு தீர்மானங்களும் அதே போன்று கரூர் சம்பவத்தில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி தீர்மானமும் கொண்டு வரப்பட இருக்கிறது. அதே போன்று மத்திய அரசு தற்பொழுது கொண்டு வந்திருக்கக்கூடிய SIR கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது.